Hi hello friends, welcome back to Vanaja Arumugam. இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு சைடிஷ் பார்க்க போகிறோம். இந்த சைடிஷ் வந்து எப்படி செய்கிறதுன்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம இந்த பச்சை மிளகாயை வச்சு தான் அந்த சைடிஷ்ஷை நம்ம பண்ண போகிறோம். இதுதான் அதுக்கு வந்து மெயின் டிஷ்ஷு. இது வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்குறோம். காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த டிஷ்ஷு வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பச்சை மிளகாயை வந்து நம்ம நல்லா தண்ணி ஊற்றி 2-3 தடவை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நாங்கள் வாஷ் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து இன்னொரு தடவை இதை வாஷ் பண்ணி இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது வந்து பச்சை மிளகாய் புளி ஊறுகாய் தாங்க. இது வந்து நான் டிஷ் பேர் சொல்லாமல் செய்ய முடியாது, இப்போ சொல்லிட்டேன் இந்த இதுக்கு பேர். இந்த பச்சை மிளகாயை வந்து நம்ம நீட்டமாக இதை கீறி கீறி நம்ம வந்து போட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து இந்த புளி உப்பு இதெல்லாம் வந்து இதில் நல்லா சாரும். அதுக்காண்டி இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஊறுகாய்க்கு ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளி எடுத்துட்டு இதை வந்து நம்ம கழுவிட்டு இதை அப்படியே நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வந்து இது ஊறட்டும். அதுக்குள்ளார வந்து நம்ம அந்த பச்சை மிளகாயும் நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாய் எல்லாமே வந்து கட் பண்ணியாச்சு. இதை வந்து இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகாயை நம்ம வதக்க போகிறோம். இப்போது ஒரு பேன் ஹீட் ஆனோடனே இந்த பச்சை மிளகாய் வதக்குற அளவுக்கு வந்து ஒரு 100 ml வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானோடனே இந்த கடுகு போட்டுட்டு இது பொரிஞ்சதுக்கப்புறம் இதோடு சேர்த்து பெருங்காயம் போட்டுடலாம். நாங்கள் வந்து கட்டி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம். அதை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாயை இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த இது வதங்கும் போது இதோடு சேர்த்து மஞ்சத்தூளும் கொஞ்சம் கல் உப்பும் போட்டு வேக விடுவோம். அப்போ தான் வந்து இந்த உப்பு வந்து பச்சை மிளகாய்க்குள்ளார நல்லா சேர்ந்து ஒன்றா வேகும். இப்போ பச்சை மிளகாய் வந்து வெந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி திக்காக கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து இதோடு சேர்த்து வேக விட்டுறலாம். ஒரு டைம் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இனி இதை வந்து நல்லா கொதித்து இந்த புளியெல்லாம் வந்து மிளகாக்குள்ளார நல்லா சாந்து வேகட்டும்.
இப்போ இந்த புளியும் மிளகாயும் சேர்ந்து நல்லா வெந்து திக்காக வந்திருக்குது. இப்போ லைட்டாகவும் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
பவுலில் மாற்றிடலாம்.
இப்போ ஊறுகாய் நல்லா வெந்து இந்த பதத்துக்கு வந்துருச்சு. இதை வந்து நம்ம வந்து வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது எது எதுக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார், முக்கியமாக பழைய சாதம், இது எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதோடைய டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இது எப்படி நான் செஞ்சுருக்கனோ அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதில் வந்து உப்பு, புளி, உரப்பு எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால இது காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு இது டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel.